வணக்கம் நண்பர்களே, இந்த மிஷினை நம்மள நிறைய பேர் வந்து பார்த்துருக்க மாட்டோம். ஏன்னா நானும் இப்போ தான் பார்க்குறேன். இந்த மாதிரி மிஷினை டோட்டலாக வந்து ஒரு 2-3 தான் இருக்கிறதா சொல்லியிருக்காரு இவர். இது வந்து இவங்க நாமக்கல்லில் தான் வந்து ரெடி பண்ணாங்களாம் அந்த மிஷினை. என்னென்ன மிஷின் அப்படின்னு சொல்லிட்டு நம்மளும் போகணும், போய் பார்த்தோம். இவங்க வந்து பைக்கில் கட்டி இழுத்துட்டு வந்தாங்க. முக்கியமான குறிப்பு என்னென்னா, இது பைக்கில் தான் இழுத்துட்டு வந்தாங்க நண்பர்களே. கரண்ட்டில் தான் ஓடுது. 3 HP motor இதில் ஃபிக்ஸ் பண்ணி வச்சுருக்காங்க. இது வந்து கேட்டிங்கன்னா எந்த இடத்துக்கும் வழி போகாத இடத்துக்கெல்லாமே வந்து இந்த பைக்கில் கட்டி இழுத்துன்னு போகிற மிஷினை வச்சு ஈஸியாக கொண்டு போய் பைப் இறக்குறது ஏற்றுற வேலையெல்லாம் செஞ்சுக்கலாம் அப்படின்னு வந்து சொன்னாங்க. அது மட்டும் இல்லாமல் வீடுங்களுக்குள்ளே இருக்கிற போர் ஏற்றுறது இறக்குறதெல்லாம் கூட இந்த மிஷினை வச்சு நம்ம செஞ்சுக்கலாம், ஈஸியாக வேலை முடிஞ்சிருது. இந்த மிஷினில் வந்து பார்த்திங்கன்னா இவங்க ஒரு போர் இறக்கி ஏற்றுறதுக்கு அரௌண்ட் வந்து 2000 ரூபாய் என்னவோ வாங்குறதா வந்து சொல்லியிருக்காங்க. இவங்க ஏற்றி கொடுத்துட்டு போயிடுவாங்க, அதே மாதிரி இறக்கியும் கொடுத்துட்டு போயிடுவாங்களாம். ரொம்ப ஈஸியாக வேலை முடியுது அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. இந்த மிஷினை ரெடி பண்ணுறதுக்கு அவருக்கு வந்து பார்த்திங்கன்னா 1,80,000 ரூபாய் என்னவோ செலவாச்சு அப்படின்னு வந்து அந்த அண்ணா சொன்னார். இவங்க வந்து ரொம்ப நாளாக வந்து இந்த வேலையை செஞ்சுட்டு இருக்காங்களாம். ரொம்ப ஈஸியாகவும் இருக்குது, ரெண்டாவது வந்து ரொம்ப கன்வீனியண்ட்டாக இருக்குது, எந்த இடத்துக்குனாலும் நம்ம கொண்டு போயிடலாம் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. எனக்கு வந்து பெட்ரோல் செலவும் வந்து என்னோடய பைக்கு செலவு தான், மற்றபடியெல்லாம் வந்து இதுக்கு ஸ்பெஷலாக வண்டி வச்சு ஏற்றின்னு போகணும் இல்லை ஆள் வர வைக்கணும்னெல்லாம் ஒன்றும் கிடையாது. நான் வந்து குடும்பமாக தான் இந்த வேலையை செஞ்சிட்ருக்கேன், ரொம்ப நல்லா இருக்குது அப்படின்னு வந்து சொன்னார். பாருங்கள் எந்த அளவுக்கு வந்து எல்லாமே எடுத்து போட்டுட்டாங்க. கிட்டத்தட்ட ஒரு 1.5லேருந்து 2 மணி நேரத்தில் வந்து பார்த்திங்கன்னா 800 அடி பைப்பை வந்து வெளியே எடுத்து போட்டாங்க. அவ்வளோ ஸ்பீடாகவும் வேலை செய்யுது. ஏன்னா 3 HP motor இருக்கிறதுனால நேராக பைக்கில் கொண்டு வந்து இருக்கிற ஸ்பாட்டில் விட்டு ஒரு ஆள் பிடிச்சி இழுத்துட்டு போயினே இருக்கலாமா. இழுத்துன்னு போயிட்டு சாசி நிப்பாட்டிட்டு நம்ம வேலையை செஞ்சுக்கலாம். திரும்ப வேலை முடிஞ்சதுக்கப்புறமா அதை நேராக நிப்பாட்டி பைக்கில் மாட்டி அவங்க பாட்டுக்கு எடுத்துகிட்டு போயிடலாம் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. இந்த அளவுக்கு ரொம்ப ஈஸியாக கன்வீனியண்ட்டாக இருக்குது அப்படின்னு வந்து அந்த இதை ஒரு ஆப்ரேட்டரும் சொன்னார், இந்த ஓனரு. இந்த மாதிரி எத்தனை மிஷினுங்க இது வரைக்கும் இருக்குதுன்னு கேட்டேன். அவர் வந்து ஒரு 2-3 மிஷின் இது வரைக்கும் மேனுஃபேக்சரிங் பண்ணி ஓடிட்டுருக்குப்பா, ரொம்ப நல்லா இருக்குது. அதே மாதிரி ஒரு தொழிலாகவும் எங்களுக்கு இருக்கிறதுனால எந்த ஒரு பிரச்சனையும் கிடையாது அப்படின்னு வந்து சொன்னார். ஆமாம் நண்பர்களே, இந்த மாதிரி அவங்க குடும்பமாக இந்த மாதிரி வேலை செய்கிறதுனால அவங்களுக்கும் வந்து கன்வீனியண்ட்டாக இருக்குது அப்படின்னு வந்து சொல்லியிருக்காரு. ரொம்ப ஈஸியாக வேலை முடியுது. நிறைய பேர் விரும்பி இந்த மிஷினை வந்து கேட்குறாங்க. நாங்களும் போய் வேலை செஞ்சு கொடுக்குறோம். ஒரு நாள் ஒரு வாரத்தில் 2-3 நாளைக்கு இந்த மாதிரி வேலை கிடைக்குது. அதில் வந்து ரொம்ப எங்களுக்கு ஓரளவுக்கு பணமும் கிடைக்குது அப்படின்னு வந்து சொல்கிறாரு. வேறு டிரான்ஸ்போர்ட்டேஷனுக்கு வந்து எந்த செலவும் ஆகிறதில்ல அப்படின்னு சொல்லியிருக்காரு நண்பர்களே. இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.